ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த தொடர் முழுக்க எந்த மாதிரியான ஒரு பிளேயிங் லெவனோடு அவங்க களமிறங்க போகிறாங்க அப்படின்றது தொடர்பான தகவல் தற்போது வெளியாகி இருக்குது. இந்த ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவனை பார்த்து தற்போது மற்ற அனைத்து அணிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு வலுவான ஒரு 11 பேர் கொண்ட வீரர்களாக தற்போது மும்பை அணி உருவாகி இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடருடைய மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி தங்களுக்கு விருப்பமான சில அதிரடியான வீரர்களை அவங்க ஏலத்தில் எடுத்து ரொம்பவே வலுவான ஒரு மும்பை இந்தியன்ஸ் அணியை தற்போது மீண்டும் உருவாக்கி வச்சிருக்காங்க. கடப்பார 11 அப்படின்னு சொல்லக்கூடிய மிகவும் வலுவான பேட்டிங் ஆர்டரை எப்போதுமே வச்சிருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணி கடந்த சீசனில் சொதப்பிட்டாங்க. ஆனால் இந்த முறை அதற்கெல்லாம் சேர்த்து அவங்க வட்டியும் முதலுமாக கொடுக்கும் விதமாக அவங்களுடைய டீமை தற்போது பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதன்படி தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் பார்த்தீங்கன்னா ப்ராபபிள் 11 யார் யாரெல்லாம் இடம்பெற போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது துவக்க ஆட்டக்காரர்களாக rohit sharma வும் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த அதிரடி வீரரான ரியான் ரிக்கில்டனும் களமிறங்குவாங்க. அடுத்ததான் மூன்றாம் கால வீரராக இடது கை பேட்ஸ்மேன் இந்தியாவைச் சேர்ந்த திலக் வர்மா, நான்காவது இடத்துல சூரியகுமார் யாதவ், ஐந்தாவது இடத்துல ஆர்சிபி அணியில் இருந்து விலைக்கு வாங்கப்பட்ட will Jacks. இவங்க கடந்த சீசனில் 41 பந்தில் சதம் விளாசினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ஆறாவது வீரராக பார்த்தீங்கன்னா hardik pandya, இவங்க தான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டனாக இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டரில், அதாவது லோயர் ஆர்டரில் பேட்டிங்கை பலப்படுத்துவதற்கு நமன்தீர் அப்படின்ற ஆல்ரவுண்டர் வந்திருக்காங்க. அதற்கு பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்து வாங்கப்பட்ட நியூசிலாந்து அணியின் கேப்டனான மிட்செல் சாண்ட்னர், அதற்கு பிறகு வேகப்பந்து வீச்சாளர்களில் இந்தியாவை சேர்ந்த தீபக் சஹர், அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட், நியூசிலாந்தை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர், இவங்க மீண்டும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு திரும்பியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா. இந்த ஒரு 11 பேர் கொண்ட வீரர்களோடு தான் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ஐபிஎல் சீசனில் பிளேயிங் லெவனோடு களமிறங்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. அதுலேயும் மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய பவுலிங் யூனிட்டை பார்த்தீங்க அப்படின்னா Mitchell Santner, Deepak Chahar, Trent Boult, Jasprit Bumrah அப்படின்னு ஒரு வலுவான பவுலிங் யூனிட்டை வந்து கொண்டிருக்காங்க. அதே போல் அவங்களுடைய அணியில் ஆல்ரவுண்டராக hardik pandya, நமன்தீர் போன்ற வீரர்களும் வந்து இருக்காங்க. இந்த சீசன் முழுக்க மும்பை இந்தியன்ஸ் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்னு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா அணி முன்னாள் வீரரான ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியோட இந்த ஒரு பிளேயிங் 11 சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தன்னுடைய முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி தான் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக சென்னை மைதானத்தில் நடக்கக்கூடிய இந்த போட்டியில் அவங்களுடைய அணியில் தற்போது மிச்சல் சாண்ட்னர் இடம் பிடிச்சிருப்பது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அதே போல் தான் தீபக் சஹரும் மிக நீண்ட வருடமாக சென்னை மைதானத்தில் விளையாடி நல்ல அனுபவம் கொண்ட பவுலரான தீபக் சஹர் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் இடம் பிடிச்சிருப்பது தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு பெரிய பின்னடைவாகவும் பார்க்கப்படுது. கடந்த ஐபிஎல் சீசனில் முதல் அணியாக தொடரை விட்டு வெளியேறின மும்பை இந்தியன்ஸ் அணி தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான ஒரு கம்பேக்கை இந்த சீசனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் தற்போது மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.